முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு சிகிச்சை அளிக்குமாறு வழங்கப்பட்டுள்ள நீதிமன்ற உத்தரவிற்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார்.
கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கல்கிசை பதில் நீதவான் சாந்தகுமார முன்னிலையில் அவர் நேற்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. சந்தேக நபர் நோய்வாய்ப்பட்டிருப்பதை சட்ட வைத்திய அதிகாரி உறுதிப்படுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். இதனால் சந்தேக நபரை சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கவுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். வெள்ளவத்தை ஹெவ்லாக் பகுதியில் உள்ள தொடர்மாடி குடியிருப்பொன்றில் தங்க நிறம் பூசப்பட்ட T56 ரக துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் பயங்கரவாத விசாரணை பிரிவின் அதிகாரிகளினால் முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டார்.